இப்போ நம்ம சாமி பக்கமாக வந்திருக்கோம். விளக்கேற்றிருக்காங்க.
மீனா மீன் தானே அப்பா கிட்ட சொன்னேன்.
விளக்கேற்றி பூஜத்தை ஏற்ற ஏற்ற போகிறாங்க. சாமிக்கு கீழே இலை வச்சு படையல் வச்சுருக்காங்க பாருங்கள். சாப்பாடு, குழம்பு, மீன், கொழுக்கட்டை, அதே போல் மீன் வச்சுருக்காங்க பாருங்கள்.
கேட்டேன், பிஸியா இருந்தேன். உள்ள போதே கேட்டேன்.
சாமி கும்பிட்டாங்க. இப்போ நம்ம அடுத்தது அம்மா மீன் வைக்கிறாங்க அப்பாவுக்கு. பாருங்க, அது முன்னாடி இல்லை மீன், இப்போ மீன் வச்சுருக்காங்க பாருங்க. ஓகேவா?
அப்பா அப்படியே இப்படி வந்துரு.
இப்போ நம்ம அந்த பக்கம் போகலாம்.
அது தெரியும் தெரியும், சூப்பரா எடிட் பண்ணுவான் பையன், செம்மையா
முக்கியமான பூஜை இது, முக்கியமான பூஜை. மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு செய்யப்படுற முக்கியமான பூஜை. க்ளோஸ்அப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். க்ளோஸ்அப்பில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்கலாம்.
அது நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மூடி அப்படியே மூடி வச்சிடாம.
என்னம்மா சொல்லுங்களேன் இதை பற்றி கொஞ்சம்.
இது மாட்டுக்கு சாதம், பொரியல், அதை என்னென்ன வைப்பாங்களோ அதெல்லாம் வச்சுருக்கோம். எங்க பண்ணக்கார் சொல்லுவார், எப்படி இப்போ ரீசன் சொல்லு.
என்ன என்ன சொல்லணும்? ஆ எத்தனை நானும் அங்கே இருக்குது, அங்கே
சுற்றி சாணியில், மாட்டு சாணியில், எனக்கு மாட்டு பொங்கல்ல அப்போது மாட்டோட சாணியில் சுற்றி வட்டாரம் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸ்கொயராக பெட்டி போல் வட்டாரம் போட்டிருக்காங்க. அந்த வட்டாரத்துக்கு வட்டாரத்துக்கு என்ட்ரி இங்கே இருக்கு. முன்னாடி தட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் திருநூறு போட்டு கற்பூரம் வச்சுருக்காங்க. இப்போ ஏற்ற போகிறாங்க. கரெக்டாக ஏற்றுற நேரத்தில் நம்ம வந்திருக்கோம். உள்ள படையில வச்சுருக்காங்க.
வைக்கலையா?
ஜல்லடை வைப்பாங்க. ஜல்லடையில் வச்சு, ஜல்லடையில் இலை வச்சு, சாப்பாடு வச்சு, குழம்பு, தேவையான எல்லா சமையல் பொருளையும்
அவுஞ்சலை இங்க எங்க இருக்குது? இங்க ஆப்பிடாது அவுஞ்சலை. அது அப்பா எங்க இருந்தாலும் தேடி
வச்சிருக்காங்க பாருங்க. நீங்களே பார்த்துங்க.
அது வந்து எப்படின்னா அந்த பொரியல் மாதிரி செஞ்சு எடுத்துட்டு வருவாங்க.
சொல்கிறதோட காட்டினா இன்னும் சரியாக இருக்கும்.
அவரு.
அவுத்திக்கிற மாட்டு
அதுதான் சொன்னேன், குடி.
தேங்காய் வச்சுருக்காங்க இப்போ தான்.
சரி சரி, ஏழு மாண்ட மாண்டத்தை போகிறோம்.
அது போல் இப்போ பாருங்க, வட்டம் போட்டு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்க.
சரி.
கரும்பு.
இரு வரேன்.
என்னப்பா?
எல்லாரும் வசதம்மா, எல்லாரும் வாங்க.
எல்லா உறவுகளும் ஒன்று கூடுறாங்க பாருங்க.
அது பண்ணல, கொஞ்சம் கொஞ்சமா வைக்கலாம். ரொம்ப அனல்.
இவங்க தான் எங்கள் கோயில் நிர்வாகி மீனாட்சி அம்மாவோட அம்மா, சரிங்களா?
தேங்காய் தேங்காய் பாரு.
கற்பூரம் ஏற்றிருக்காங்க.
சரி, விட்டு வா. வா, வா, நீ வாடியா. இந்தா, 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 இதுங்க இங்க. கச்சல கம்மு. வந்து வாங்க, அக்கா வரைக்கும் தான் இருக்குது. அது அப்பா. ம், அங்க அப்பா எங்க இருக்கிறாரு? உங்க போல. இரு வர, கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் வரேன்.
எனக்கு வெயிட் இல்லைம்மா.
புரியுது, அதான் வைக்கிறேன்.
என்ன பெத்த அத்தாங்காளி.
நல்லா செய்யா தப்பா குத்த தப்பா வாடியா.
இலம் தேங்காய் இருக்குது.
ரெடி.
மங்களமாக கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்றாங்க பாருங்க. குடும்பம் எல்லாம் ஒன்று கூடி.
மஞ்சள் தேங்காய் தண்ணி ஒன்று தண்ணி கொண்டு முடியா, தண்ணி கொண்டு முடியா, அங்கங்க மனசு.
இப்பயே தட்டு சுட்டுச்சு. இது கூட ஒன்று கொஞ்சம் தட்டு கொடு.
ம், ஓகே. ஆ.
எந்த தட்டு கொடுக்குறது?
கோ, இருங்க, எங்க போறீங்க?
வா, நீ வா.
ஆமா ஆமா ஆமா. சந்தியா.
இதே சூடு தாங்காதுமா.
எங்க போச்சு சந்தியா?
இது கூட தாங்காதும்மா.
சொம்புல
அம்மா, உனக்குமா மாமா அப்படியா வாங்க புடி.
மஞ்சள் தண்ணி வச்சு தெளிக்கிறதுக்கு
இன்னும் எங்க இப்ப பாத்து நான் கண்டுபிடிக்க முடியலண்ணா.
தெளிக்கிறதுக்கு இலை வச்சிருக்காங்க.
எல்லாரும் கொடுத்துட்டு அப்புறம் போங்க மாட்டாங்க.
மாட்டாண்ட.
போ போ போ, வர மாட்டேன். பாக்கா. போ போ.
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல்.
சவுண்டே உள்ள யாருமே இவ்வளவு பேர்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். தெளிக்கிறாங்க பாருங்க, தண்ணி தெளிக்கிறாங்க, நீர் தெளிக்கிறாங்க. அவங்க சாப்பிட்டாதான் வர்ற ஜனங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லி அப்பத்திருந்து ஒரு பழக்கம். ஏன்னா அவங்களுக்கு ஊட்டினா அவங்க சாப்பிட்னா தான் நம்ம சாப்பிடணும். அது என்னதான் நடந்தாலும் அவங்க சாப்பிட்டாதான் நம்ம சாப்பிடணும்.
தொட்டு கும்பிடலாம், பிரச்சனை இல்லை.
துணுமா துணுமா.
கோமா இருந்தா
ஏத்து ஏத்துக்க ஏத்துக்க ஏத்துக்க.
வானா, தள்ளி கொடுத்து பாரு இது.
வாயை
வேற மாதிரி
அது வேணான்னு தள்ளி
ம்
பாரு, தள்ளி விடுது, வலிச்சு கத்துவேன்.
அது வேணாம் விட்டுரு.
சரி, கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் இங்க வா, இங்க வாங்கம்மா.
சின்னதுக்கு வை. சின்னதுக்கு வை, சின்னதுக்கு வை.
கற்பூரம் போடுங்கம்மா, கற்பூரம் எடுத்துங்கப்பா.
இந்தா சொன்னா இது சொல்லாதுங்க, சொல்லாது போகும். அவங்க மேப் இருக்கிறாங்கப்பா.
சரி.
டேய் சாப்பிட்றா கையா தண்ணியில கலந்து வச்சிரு. ஒன்னும் தொண்டா
ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு.
மாட்டுக்கு இப்போதைக்கு மூடியில் சாப்பிட முடியல போல்.
வாங்க, எல்லாம் தொட்டு கொடுத்துருங்க.
பசியோடு இருந்தால் சாப்பிடும், பசி இல்லை போல்.
துண்டு குஞ்சா.
ஆனால் ஒரு வாயாவது ஊட்டணுமே, அதனால் கொஞ்சம் பிடியாக நிற்கிறாங்க.
துண்டு போ உள்ள துண்டு.
எச்ச பட்டுச்சு போல், அதனால் விலகிட்டாங்க.
நீங்க நினைச்சீங்க நான் வெளுத்து காய வச்சிருவேன். வா லட்சியா வா. நாளைக்கு கிளம்பிடுவீங்களா?
தொட்டு கொடுத்துரு. ம், அப்படி வந்துடும். நீ அப்படி இருந்தா ஆப்போசிட்.
அதனால் ஒன்றும் இல்லை.
எங்க சின்ன தம்பி என்ன மாதிரி வெள்ளையா இருக்கிறான்.
அப்படியே மொத்த பேரும் நிக்க வச்சுட்டு ஒரு கவர் போட்டோ எடுத்துருப்பா. நான் குழந்தைய கூட்டின்னு வந்துட்டு எங்க சின்ன ஒன்று இல்லைன்னா பிரிச்சு வைங்க பொட்டியா.
எல்லாருக்கும் பொட்டு வச்சுருக்காங்க.
அம்மா
சாமிக்கு மட்டும் பொட்டு வச்சாச்சு.
பெரிய பொட்டு தானே அது, பயங்கரமான ஆள் அது தெரியுமா?
டேய் குட்டி வா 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 வா.
எனக்கும் பொட்டு வச்சாச்சு. கடைசியாக பண்ணைக்காரர் பொட்டு வச்சாச்சு.
வா வா வாங்க.
இவர் தான் பண்ணையை பார்க்குறது.
சமையல்காரமா
இவர் தான் பண்ணையை பார்க்குறது. முதலே காட்டிட்டோம். இப்போ நல்லா வேஷ்டியோடு இருக்கிறாரு. வேஷ்டி சட்டையோட பல பலன்னு இருக்கிறாரு.
என் பேரு என் பேருங்க
இங்க வா, பொட்டு மட்டும் வச்சுட்டு வரீங்க. நெத்தியில பொட்டு இல்ல பாரு, இந்த பொட்டு இல்லாம பொட்டு எடுத்தாமா, நெத்தியில ஒரு பொட்டு.
இவங்க தான் பண்ணைக்காரரோட
குங்குமம் இல்லைங்க, எதனா வைங்க.
ஒண்ணு கூட இல்லைங்க.
பண்ணை பண்ணைக்காரோட வைஃப். தமிழில் சொல்கிறது அவங்க பொண்டாட்டி சம்சாரம். கருப்பரை வச்சிங்க அணைய போகுது.
பத்தவே இல்லை.